சக்தி பார்வதி நோக்கி தவம் இருந்தாளா?
ஆமையா.
சிவனைத்தான் நினைச்சு தவம் இருந்திருக்கா.
இருந்தா.
அஞ்சனா தேவியாகப்பட்டவள் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்த காரணத்தினால் சிவபெருமான் என்ன வாக்கு கொடுக்கார் பாருங்க அஞ்சனை அம்மாளுக்கு.
சரிதான். என்னையா?
தந்தேன் தந்தேன் அம்மா, தந்தேன் அம்மா, தந்தேன் அம்மா, கேட்டவரா உனக்குத்தானே தந்தேன் அம்மா,
தந்தேனம்மா, தந்தேனம்மா, தந்தே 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 தந்தேனம்மா, கேட்டவர உனக்கு தந்தேனம்மா.
தந்தேன் அம்மா. அஞ்சனை பெண் கோட்டியல் வந்த வரங்க
வெங்கொடியால் வந்த வரங்கேடுங்க
குழந்தை வரமது கேட்டதாலே தாரேனம்மா.
குழந்தை வரத்தை நீ கேட்டதாலே தாரேனம்மா.
ஏ அஞ்சனையா, நீ அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம் தாயே.
பகவானே வேண்டாம் அம்மா.
ஏ தாயே அஞ்சனை அம்மாள், ஆண்டவன் சிவனை நினைத்து நீ தவம் இருந்ததனால அன்னை ஒரு ரிஷியாகப்பட்டவர் குரங்கு வடிவத்தோடு இருந்த கரையாம்புத்தனி உடைச்சதுனால, வாழைப்பழத்தை வீசி உடைச்சதுனால உனக்கு குரங்காதான் பிள்ளை பிறக்கும்னு சாபம் கொடுத்தாருல.
என்ன தவம் இருந்ததுனால ஆமா சரிதான். ஆமா
ஏ ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்,
ஆமா.
நான் சிவனை வந்து பிறப்பேனே, ஏ அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம். ஏ தாயே தாயே அஞ்சனையா, குழந்தை வரம் தாரேனம்மா தாரேனம்மா
தாரேனம்மா, தாரேனம்மா,
தாரேனம்மா. நீ தங்க வேண்டாம் பதற வேண்டாம் பதற வேண்டாம்
குழந்தை வரம் தாரேனம்மா தாரேனம்மா.
தாரேனம்மா.
அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம் பதற வேண்டாம்
சிவபெருமானை குழந்தை வரத்தை தாரந்தாயே, நீ அஞ்ச வேண்டாம் பதற வேண்டாம்.
பதற வேண்டாம்.
அஞ்சனை அம்மாளுக்கு சந்தோஷம்.
ஆமா
ஒரு பக்கம் முனிவர் கொடுத்த சாபம் வருத்தம் இருக்கு, குரங்கு போல பிள்ளை இருக்குன்னு சொல்லிட்டாரு, பிள்ளையும் பிறக்காம இருக்கே.
வருத்தருக்கு. ஆமா இருக்க.
அஞ்சனை அம்மாள் வருத்தத்தோட இருக்கா.
சரி
சரி, இருந்தாலும் குரங்கு போல பிள்ளை இருந்தா நமக்கு பிள்ளை வரம் இருக்குன்னு நினைச்சுக்கலாம்ல.
கண்டிப்பா.
அஞ்சனை அம்மாளுக்கு சிவபெருமான் வாழ்த்தி வரம் கொடுத்தாரு பாருங்க.
அப்படி எப்படி என்னனே
அப்பந்தான் சிவன் நினைச்சாராம், ஏ தம்பி, நம்ம மச்சின பாற்கடலை விட்டு அயோத்தி தசரதனுக்கு பிள்ளையா பிறக்க போயிட்டாரு.
போயிட்டாரு.
நம்ம மச்சினனுடைய மனைவி மகாலட்சுமியாகப்பட்டவள் ஜனகருக்கு மகளா பிறக்க போறா.
சரிதான்.
தேவாதி தேவர்கள்லாம் வானர படைகளாக பிறக்கட்டும்.
பிறக்கட்டும்.
நாளை ஒரு காலத்துல அந்த ராவணனை நம்ம கொல்ல வேண்டுமேயானால் ஹரிராமராக அவதாரம் எடுத்திருக்கிறார் அல்லவா?
சரி. ஆனால் ஆமா
இந்த ராமசுவாமியே வந்து ராவணனை அழிக்க போக வேண்டும்.
சரிதான்.
ராவணனை அழிப்பதற்கு வானர கூட்டங்களா பிறக்கிறதுக்கு யார் வராங்க? தேவாதி தேவர்கள் வராங்க.
வாராங்க.
தேவாதி தேவர்கள் தான் குரங்கு கூட்டமா இருந்திருக்காங்க.
அப்படியா?
இப்படியாக வானர படைகளாக தேவர்களை மாற்றக்கூடிய போது வானர கூட்டத்துக்கு தேவாதி தேவர்களுக்கு தலைவராக சிவன் நானே வந்து பிறப்பேன்.
சரிதான். பிறப்பேன்.
ஏமா நீ கவலைப்படாத, பிள்ளைங்கள பிள்ளைன்னு பயப்படுத்தியம்மா.
அதானே.
நான் சிவபெருமானே உன் வயிற்றுல குழந்தையா பிறப்பேன்.
சரிங்க.
யாரு பிறக்கா?
யாரு?
சிவனை நல்ல சிவனே என்று எங்களை மந்தரும் பிறக்க போனா அஞ்சனையால் திருவயத்தில்
சிவனே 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 என்று
சிவனே நல்ல சிவனே என்று
அஞ்சனைய பிறக்க போறா.
அஞ்சனையால் வைரதில
ஐயா வைரதிலே அம்மா திருவயத்தில்
அம்மா திருவயிற்றில் எங்க சிவபெருமான் வந்து பிறக்க போறா.
நன்னே நன்னே தானானே
ஆனாலே
தானே நன்னே தானானே.
எம்மா போடுங்களே நீங்க ஒரு குலவ
ஒரு கோலவ
ஏ தம்பி, நீ விடிய விடியனாலும் வில்லு படி, எங்களை மட்டும் குலவ போட சொல்லிடாதப்பா.
நீ பாட்டுக்கு படி, அது மட்டும் சொல்லாதப்பாங்க.
ஏன்னா இந்த முத்துமாரி வில்லு வந்து குலவ போட்டா தான் வில்லு படிக்க நல்லா இருக்கும் அப்படி நினைக்காதீங்க.
என்ன வில்லு படிக்க நல்லா இருக்கும். அதானே
எந்த தெய்வமா இருந்தாலும் கொட்டுக்கு ஆசைப்பட்டு வராது.
வரவே வராது.
எங்க மூணு பொம்பளைய கூடி உட்கார்ந்து முக்குலவ போடுறாங்களோ.
ஆமா.